ஹாய் நண்பர்களே, இதுதான் அளவார பனையோட பாலை பாலை வந்து தம்பி பழம் இருக்குன்னு உடச்சிட்டாப்புல பாருங்க. இந்த இதை வந்து நம்ம உள்ளக்க எப்படி இருக்கு, இது எவ்வளோ பதினி போடும் அப்படிங்கிறத நான் அந்த இதில் சொல்கிறேன் பாருங்க.
அது எப்படி கணிஞ்சு சொல்லிடுறியோ
தம்பிக்கு இப்போ தான் புதுசு, அறுக்க தெரியாமல் இருக்காரு.
அதனால
கொண்டா ஃபஸ்ட்டு எப்பயுமே இந்த இதை இவ்வளோ நேரத்தில் அறுத்து போட்டுருங்க. அது வந்து வெறும் தண்டு தான், அவனா தான் இது சிம்பிளாக வரும். பாருங்க, நம்ம வந்து இதையும் வெட்டி போட்டுடலாம், இது தேவையில்லை. யார் அறுவாடாது தீட்டாம வச்சிருக்கான் தம்பி. பாருங்க, ஒரு விரல் தான் இருக்கு. நல்ல பாலையை உடச்சிட்டு வந்துட்டான். எப்படி பார்த்தாலும் இது அரை கிலோ முக்கால் கிலோ பயணி வர்ற பணம் தான்.
இப்போ இதுக்குள்ளே என்ன இருக்குங்கிறத பார்ப்போம்.
இதுக்கு உள்ளக்க என்ன இருக்கும் அளவாரம் இருக்கு. ஏன்னா பாருங்க, நான் என்ன காமிக்க, இந்த ஒரு அளவாரம் உழுதுட்டேன். இது இப்படி தான் முளைச்சி வந்திருக்கு. இது மொதல் அளவாரை. இது எப்படி தம்பி? ஆமா.
ஆ கொடுங்க தம்பி.
இரண்டாவது அளவாரையே பார்ப்போம்.
அண்ணே டேஸ்டா இருக்கு.
அம்மா குருத்து தானே, குருத்துல இருந்தாட்டா நமக்கு பயணியே போடும்.
அப்படியா? அப்படின்னா
பதினஞ்சு
மூணு விரல் அழகா இருக்கு பாருங்க.
பாலையில இருந்து போடாதா?
இது மூணாவது விரல் கையில் வச்சுக்க. அதுக்கு இன்னொரு எக்ஸ்பிளைன் இருக்கு, தின்றதை
லைட்டா சாப்பிட்டுக்குவான்.
திண்ணி பண்டாரத்தை போய் வீடியோ எடுக்க கூட்டு வந்திருக்கேன் ஒரு ஏம்பத்தி செருப்பால் அடிக்கணும். பாருங்க, ரெண்டு விரல் எடுத்தாச்சு நம்ம. ஏ அப்பா அதிர்ஷ்டம். ரெண்டு நாலு ஒன்று அஞ்சு விரல். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க விரல் மாதிரியே சம்முன்னு. இதே மாதிரி கிடைக்க தான் வரோம். ஏன்னா இங்கே சீவும் போது வந்து இது சீவனெல்லாம் பதினி போடாது. சரசரன்னு அறுத்து இங்கே வரும்போது இதிலேருந்து போடும் பாருங்க பதினி, ஏகப்பட்ட பதினி போடும்.
அண்ணே ஏன்ட்டே அஞ்சு இருக்குண்ணே.
இதை பிடிங்கண்ணே ஃபஸ்ட்டு கையில் அது வாட்டில் இருந்துட்டு போகுது கையில்.
அண்ணே ஏன்ட்டே அஞ்சு இருக்கு. இருக்கட்டுமா சரி
அடுத்து
காணும்ண்ணே இங்க.
இது குருத்து சாப்பிட்லாமா?
ம் சாப்பிடலாம். இந்தா அடுத்து மூணு.
உடச்சிட்டியனே.
உனக்கு அதை சாப்பிடுந்தா.
அப்படிதான் சாப்பிடணுமா?
தேன் மாதிரி இருக்கு.
கையில எடுத்து சாப்பிட முடியாதா?
ஒரு நம்மளே குரங்குல தான் மனுஷனாக வந்துருக்கோம்.
அப்படியா? சொல்லவே இல்லை
ம் கையில் எடுத்து சாப்பிட்டாலும் சரி, அப்படியே கடிச்சாலும் சரி. வர வர மிருகங்களுக்கு தான் அறிவு அதிகமாக இருக்குது, மனுஷங்களுக்கு அறிவு கம்மியாக தான் இருக்கு.
கூறு இல்லாதவங்களாம் இங்க இருக்காங்கண்ணே நிறைய பேர் இந்த ஊர்ல.
ம் ஒன்னே மாதிரி ஆட்களோட சேர்ந்தா எல்லாருமே கூடலாம்
கொஞ்சம் கொடுங்கண்ணே, நல்லா இருக்குன்னு பார்ப்போம்.
இங்கே பாருங்களேன்.
அண்ணே இருண்ணே தா. இதான்
வீடியோவுக்கு சொல்லணும்ல. இந்த இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. மூணு வரல, ரெண்டு பெரிய வரல, ஒரு குட்டி வரல. இது அப்படியே இது கொண்டா. Hello one two three mic சின்னத்துக்கு வாக்களிங்க. எவ்வளோ இது இருக்குது பாருங்க, நிறையா இருக்குது.
ஒரு இதுதானே இருக்கு, நிறைய இருக்கு இங்க.
ஒரு குரம்பாலையில் நிறைய விரல் இருக்குன்னு.
அப்ப அப்படி சொல்லுங்க.
இதை பாருங்க, முத்திட்டு கொஞ்சம் அதோட இலை சரிஞ்சு முத்திட்டு எவ்வளோ விரல் இருக்கு. இந்த பாலையை மனசார உடப்பானா? எவனாட்டு இவன் அந்த பனையை அறுக்க விடுவானா? ஆ?
பாருங்க இந்த தண்டு எவ்வளோ சும்மா இடுக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை, இப்படி தண்ணியாக ஊறி நிற்கணும். அதான் இந்த கட்டுப்பாளையோட ஃபேமஸ்ஸு.
பயணி வராதா? தண்ணி தான் வருமா?
பதினி தான்.
பயணி தானா? தண்ணி இங்கேயே.
இதுதான் தலைவரல்.
தலைய கண்ணே.
மொதல் நாள் இடுக்கும்போது நம்ம இவ்வளோ இதுக்குள்ளே வச்சு இடிக்கிறப்போம். ரெண்டாவது நாள் இடுக்கும்போது நம்ம இதில் அறுத்து கல்லூர் தான் பார்க்குறது. கொண்ட ஒன்று ஒன்றா இப்படி தான் இருக்கும் பார்த்துங்க எல்லாமே. கொண்டா.
எந்த காதல் என்னவென்று.
இறப்பா கொஞ்ச நேரத்துக்கு கொண்டாடாதீங்க, இப்படி தான் இருக்கும். இது வந்து எப்படின்னா பதினி எப்படி உங்களுக்கு அதிகமாக போடுது, எந்த இடத்துல வச்சு அதிகமாக போடும் அப்படின்னா இப்படி தான் இருக்கும் பார்த்துங்க. முன்ன பின்ன இப்படி சைடில் இப்படி தான் இருக்கும் பார்த்துங்க அளவரை. இது நமக்கு பதினி எதில் வந்து அதிகமாக போடுன்னு கேட்டால் அதை சொல்கிறேன் பாருங்க. என்றைக்குமே கட்டுப்பாலை வந்து ஸ்டார்டிங்கில் அறுக்கும்போது கையாண்டு பதினி தான் விழும். ஏன்னா இப்படியே அறுத்து வரும்போது ஒரு தண்டு அறுபட்டுருக்கா, இந்த ஒரு தண்டு தான் பதினி போடும். இதெல்லாம் சும்மா காஞ்சி போகும் நீங்கள் அடுத்து ம- ஏறும்போது. இந்த ஒரு தண்டு பதினி போடுதா அப்போனா என்ன பண்ணணும் நீங்கள் அப்படின்னா ரெண்டு நாளைக்கு சர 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 சரன்னு மூணு நேரத்துக்கு கொஞ்சம் அதிகமாக அறுத்து ரெண்டு தண்டு ஆக்கிடணும். இந்த தண்டு ரெண்டு தண்டு ஆயிருதா, இந்த ரெண்டு தண்டுலேருந்து கையாண்டு பதினி கிடக்கிற இடத்துல ரெண்டு கையாண்டு பதினி வந்துடும். இப்போ ரெண்டு கையாண்டு பதினி வந்ததும் போகாமல் நம்ம அதே மாதிரி அறுத்து வந்தோம்னா சரசரன்னு இந்த தண்டுகள் வந்து அதிகரிக்க அதிகரிக்க களையம் வந்து நிறைஞ்சு சிந்தும். நம்ம களையம் நிறைய நிறைஞ்சு சிந்திருக்கு. நம்ம இன்னும் வீடியோ போடலை, நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, நேரம் கிடைக்க மாட்டேங்கி. இப்படியே அறுத்து வர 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 எல்லாமே தண்டாக மாறிடுதா. தண்டாக மாறும்போது தான் பதினிகள் வந்து அதிகமாக எல்லா தண்டுலேருந்தும் பதினி போடும். காரம் பிடிச்சி சீவுறது எப்படின்னு கேட்டால் இந்த அறுத்து போட்டிருக்க காரம் அடி தண்டில் உள்ளது. அதாவது எப்படின்னா இங்கே அடி தண்டில் உள்ளது. இந்த தண்டு ஒன்று உள்ளக்கு போயிருக்கா, இந்த தண்டு ஓடும்போது இந்த இதுவும் சேர்ந்து போடும். உங்களுக்கு வந்து அடுத்து ஒரு வீடியோ போடுறோம், கட்டுப்பாடு எடுக்கிற வீடியோ எடுத்து வச்சு எடுக்கிறது. அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.